நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
இந்த கார் இங்கே வரும்போது அங்கே டிரைவர் சீட்டு அங்கே இருக்கும். இப்போ பேக் சீட்டு இங்கே கரெக்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு பேர் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு பேர் வந்து இழுத்து உள்ளே ஏற்றுறாங்க.
உள்ள தள்ளிட்டாங்க.
ஏற்றினோடனே அங்கிட்டிருந்து வந்தவங்க அவங்கள பிடிச்சி கையை ஓப்பான்னு காப்பாற்றுங்கன்னு கத்துறாங்க. அந்த பொண்ணு திறந்துருக்கு, கார் மூவ் ஆயிடுச்சு, அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறம் சல்லுன்னு போயிட்டான்.
சென்னை முகப்பேர் மேற்கு பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளம்பெண் ஒருவர் குன்றத்தூரில் உள்ள கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வியாழக்கிழமையன்று மாலை கல்லூரி முடிந்ததும் மாணவி பேருந்தில் பயணித்து முகப்பேர் வள்ளலார் தெருவை வந்தடைந்தார். பின்னர் அங்கிருந்து அவர் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது பர்தா அணிந்திருந்த பெண் ஒருவர் கல்லூரி மாணவியிடம் முகவரி கேட்பது போல பேச்சு கொடுத்துள்ளார். பின்னர் உங்களது மொபைலை கொடுங்கள், ஒரு போன் செய்துவிட்டு தருகிறேன் என அந்த பெண் கூறியுள்ளார். இதனால் கல்லூரி மாணவிக்கு சந்தேகம் ஏற்பட தனது தாய்க்கு போன் செய்து சந்தேகப்படும்படி ஒரு பெண் இவ்வாறெல்லாம் செய்கிறார் என கூறியுள்ளார். அப்போதும் விடாமல் அந்த பெண் கல்லூரி மாணவியை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அப்போது சாலையில் மாருதி ஸ்விஃப்ட் ரக காரில் முகக்கவசம் அணிந்த இளைஞர் காரை ஓட்ட காரில் இருந்த மற்றொரு இளைஞன் காரின் பின்பக்க கதவை திறந்துள்ளார். பர்தா அணிந்திருந்த பெண் உடனே கல்லூரி மாணவியை வலுக்கட்டாயமாக காரின் உள்ளே தள்ளியுள்ளார். மாணவியின் அலறல் சத்தம் கேட்டு அந்த பகுதியைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் மாணவியை காப்பாற்றுவதற்காக பின்பக்க கதவை திறந்தபடியே மாணவியின் கையை பிடித்து இழுத்துள்ளார். ஆனால் கார் வேகமாக சென்ற நிலையில் காரை மடக்கி பிடிக்க சொல்லி ஆறுமுகம் கூச்சலிட்டுள்ளார்.
நேற்று ஒரு நாலரை மணி இருக்கும். அந்த பொண்ணு காலேஜில் வந்து இறங்கி வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு போயிருக்கு. கார் வந்து ஒரு ஆள் இறங்கி ஏதோ வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அந்த வாக்குவாதத்தில் அந்த பொண்ணு கத்த ஆரம்பிச்சுது, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு. சரி ஓடியாந்து அந்த பொண்ணை என்னன்னு பார்க்கறதுக்குள்ளே காரு டிக்கி ஓப்பன் பண்ணி உள்ளே தள்ளிட்டாங்க அந்த பொண்ணை. அந்த பொண்ணு கத்திக்கினே இருக்குது. நான் ஓடி போய் ஒரு கையை பிடிச்சி வலிக்கிறேன். காரை என்னை பார்த்த உடனே ஓவர் ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு ஒரு இருபது அடி முப்பது அடி ஓடினேன். அதுக்கு மேலே என்னால் ஓட முடியல. இழுத்த வரைக்கும் இழுத்தேன். அந்த பொண்ணு உள்ளே அந்த யாரோ வலிக்கிறாங்க. டிரைவர் ஸ்பீடாக எடுத்துட்டார். அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் ஓட முடியல. குறுக்க வண்டிங்கெல்லாம் வந்து பைக்கெலாம் இருந்ததால் அது ஆனால் டோர் ஓப்பன்லேயே இருக்குது. அந்த பொண்ணு மட்டும் உள்ளே வலிக்கிறாங்க. அது அது முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் கார் ஸ்பீடாக போயிடுது.
டிக்கியா பின்னாடி கதவா?
ஆ
பின்னாடி கதவா டிக்கியா?
பேக் அது பேக்கில் பேக்கில் தான் தள்ளுறாங்க அந்த கண்ணை.
பேக் கதவு, பின்னாடி கதவு. ஆ
உள்ளே யாரோ இருந்திருக்காங்க, வலிக்கிறாங்க.
ஆ
நான் வெளியே வலிக்கிறேன், அவங்க உள்ளே வலிக்கிறாங்க.
ஆ
அதுக்குள்ளே அந்த டிரைவர் வண்டி எடு வண்டி எடுனோடனே ஸ்பீடாக எடுத்துக்கிட்டான் வண்டியை. அதுக்கப்புறமா ஒன்றும் பண்ண முடியல.
அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த சில இளைஞர்கள் அந்த காரை மதுரவாயில் டோல்கேட் வரை துரத்தி சென்றுள்ளனர். ஆனால் காரை விரட்டி பிடிக்க முடியாததால் காரின் பதிவெண்ணை மட்டும் குறித்து அதனை போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர்.
பின்னாடி ரெண்டு பசங்க வந்தானுங்க. அந்த பசங்க கேட்டோடனே ஓடி போயிட்டு ஒரு சிக்னலில் போய் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணி கார் நம்பர் மட்டும் நோட் பண்ண நோட் பண்ணி வந்தான்னு சொன்னானுங்க.
ஆ.
உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணியாச்சு. ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அவங்களும் உடனே இது பண்ணிட்டாங்க.
அந்த டோர் நம்பர் யார் அந்த பசங்க? அது இங்கே இருக்கிற பசங்க தெரில.
அது யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியாது, யாருன்னு தெரியல.
வேற பொண்ணு பின்னாடி எடுக்கிறாங்க.
அந்த பொண்ணுக்கு வாக்குவாதம் நடந்திருக்கு. அந்த பொண்ணு உச்சி வழுக்கி தள்ளி பார்த்த பிறகு அந்த பொண்ணு கத்துங்க காப்பாற்றுங்கன்னு உடனே நான் தெரிஞ்சு அதான் ஓடி போய் அந்த என்னடா இது நம்ம தெருவில் இது மாதிரி நடக்குதுன்னு வலிக்க ஆரம்பித்தேன்.
கத்துனது தான் உங்களுக்கு தெரியுது.
வலிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா உள்ளே வலிக்கிறாங்க, நான் வெளியே வலிக்கிறேன். அவன் டிரைவர்கிட்ட நீ வண்டி எடு வண்டி எடுனாங்க. அவன் வந்து வண்டி ரொம்ப ஸ்பீடாக போயிட்டான். அந்த வேகத்துக்கு என்னால் ஓட முடியல. அப்புறம் டோரை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இதுகுறித்து காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மாணவி கடத்தப்பட்ட கார் மதுரவாயில் டோல்கேட்டை கடந்து சென்றதால் வடக்கு மண்டல ஐஜி அஷ்ரா கார்க்கிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அந்த வழியாக உள்ள டோல்கேட் அனைத்தும் உஷார்படுத்தப்பட்ட நிலையில் சில டோல்கேட்டுகளில் அந்த கார் தப்பியுள்ளது. ஒரு பெட்ரோல் நிலையத்தில் பெட்ரோல் போடுவதற்காக நிறுத்தப்பட்ட நிலையில் அங்கு போலீசார் நெருங்குவதற்குள் கார் விரைந்து சென்றுள்ளது. அந்த கார் விக்கிரவாண்டி டோல்கேட்டை கடக்க முயன்ற போது விக்கிரவாண்டி ஹைவே ரோந்து போலீசார் காரை மடக்கி பிடித்துள்ளனர். அப்போது காரில் வழக்கறிஞர் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்ததை போலீசார் கண்டறிந்தனர். காருக்குள் இருந்த ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தப்பியோட கல்லூரி மாணவி உடலில் ஆங்காங்கே காயங்களோடு மீட்கப்பட்டார். மேலும் காரை ஓட்டிச் சென்ற நபரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் நொளம்பூர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நொளம்பூர் போலீசார் விக்கிரவாண்டிக்கு அதிகாலையில் சென்று மாணவியையும் கைதானவரையும் அழைத்து வந்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. காரை ஓட்டிச் சென்ற நபர் இருபத்தி ஐந்து வயதான ஷியாம் சுந்தர் என்பதும் அவர் சட்டக்கல்லூரி மாணவர் என்பதும் தெரிய வந்தது. ஷியாம் சுந்தரும் கல்லூரி மாணவியும் சிறு வயதில் அம்பத்தூர் பகுதியில் பக்கத்து பக்கத்து வீட்டில் வளர்ந்து வந்துள்ளனர். அப்போது இருவரும் நட்பாக பழகி வந்துள்ளனர். அதன்பின் கல்லூரி மாணவி அங்கிருந்து வேறு இடத்திற்கு சென்றுள்ளார். ஆனால் ஷியாம் சுந்தர் அந்த கல்லூரி மாணவியை ஒருதலைபட்சமாக காதலித்து வந்துள்ளார். சமீப காலமாக ஷியாம் சுந்தர் கல்லூரி மாணவிக்கு காதல் தொல்லை அளித்து வந்ததால் அவர் ஷியாம் சுந்தருடன் பேசுவதை நிறுத்தியுள்ளார். இருந்தும் விடாமல் தொடர்ச்சியாக கல்லூரி மாணவியை தொல்லை செய்து வந்ததால் மாணவியின் பெற்றோர் இரண்டு முறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஷியாம் சுந்தர் சட்டக்கல்லூரி மாணவன் என்பதால் அவரை எச்சரிக்கை மட்டும் செய்து அனுப்பியதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் தனது நண்பரான சாலமன் மற்றும் தனலட்சுமி என்ற பெண்ணின் உதவியோடு கல்லூரி மாணவியை காரில் கடத்திச் சென்று திருமணம் செய்ய திட்டமிட்டுள்ளனர். முதலில் மாணவி பயிலும் குன்றத்தூரில் உள்ள கல்லூரிக்கும் பின்னர் மாணவியை பின்தொடர்ந்து முகப்பேர் வெள்ளாளர் தெரு பகுதிக்கும் சென்று நோட்டமிட்டு கடத்திச் சென்றது விசாரணையில் தெரிய வந்தது. இந்த சம்பவம் குறித்து பேசிய கல்லூரி மாணவியின் உறவினர், பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவம் மாணவிக்கும் மாணவியின் குடும்பத்தாருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர்கள் மன உளைச்சலில் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஸோ இந்த இவங்களுக்கு எப்படி இந்த சியாம் சுந்தருக்கு எப்படி பழக்கம்னா, ஏற்கனவே இவங்க வந்து வாடகை வீட்டில் வசித்து வந்தாங்க. அந்த மாதிரி வசிச்சிருக்கும் போது நட்பு ரீதியாக, அதாவது பழக்க வழக்கம் நட்பு ரீதியாக இருக்கும்போது அது மாதிரி லவ் டார்ச்சர் கொடுத்து அவனை ரொம்ப துன்புறுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப மோசமான செயல்.
யார் அந்த பொண்ணை துன்புறுத்திருக்கானா?
ஆமாம், தொன் புண்ண ரொம்ப வந்து லவ் டார்ச்சர். லவ் டார்ச்சர்னால் அதாவது ஓயாமே லவ் பண்ணு அது பண்ணுன்னு ஏதோ ஒரு மாதிரி சேடிஸ்டாக அந்த மாதிரி வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இது சாம் சுந்தர்.
சாம் சுந்தரா?
ஸோ இது இல்லாமல் தான் நேற்று வந்து அவர் கொடூரமான முறையில் அவரை கடத்தி கொண்டு போயிட்டார். இது உள்ளே இல்லாமல் கார்லேயும் கூட அவங்க கத்தியை வச்சு மிரட்டி இந்த மாதிரி அதாவது லவ் டார்ச்சர் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்க அந்த மாதிரி ஏதோ அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலி இது இந்த நடவடிக்கை. ஏற்கனவே நாங்கள் இது சம்மந்தமாக ரெண்டு முறை நாங்கள் அனைத்து மகளிரில் புகார் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க ரெண்டு தடவையுமே அதை வந்து வார்ன் பண்ணி அதாவது எச்சரித்து அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால அவருக்கு எந்த பயமும் இல்லாமல் இப்போ அடுத்த ரவுண்ட்லேயும் அவர் திரு திரும்ப அதே தப்பை பண்ணுற அதிகபட்ச தப்பாக பண்ணிட்டார் இப்போ. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து ஒரு நல்ல முறைக்கு நடவடிக்கை எடுத்து கொஞ்சம் கரெக்டான நீதியை வழங்கும் மாதிரி இனிமேல் இந்த சம்பவம் இவருன்னு இல்லை, எல்லாருக்குமே ஒரு அடிப்படை, அதாவது பெரிய உதாரணமாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணால் இவங்க வந்து வாழ்க்கையில் எங்கேயுமே தப்பிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு தண்டனையை தகுந்த முறையில் கொடுக்கணும். சம்மந்தப்பட்ட அந்த பெற்றோர் அவங்களெல்லாம் வந்து தடை தடைப்படுத்தணும். அதாவது அவங்க ரொம்ப இது இந்த விஷயத்துக்கான ரொம்ப மனது உடைந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் நீங்கள் தான் வந்து தடுக்கேற்றி கற்றுக்கணும்.
காரில் கருப்பு நிற ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என போலீசார் தெரிவித்த போதும் உள்ளே யார் உள்ளார்கள் என தெரியாத வகையில் கார் கண்ணாடி முழுவதும் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டியுள்ளதாகவும் இவனுக்கு வழங்கும் தண்டனை அனைவருக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆமாம் சார், இது யதார்த்தம் தானே. அதாவது ஒரு ஆளுக்கு தண்டனைகள் அதிகமாக இருந்தால் தான், தண்டனைகள் கடுமையாக இருந்தால் தான் தப்பு சென்றவன் பயப்படுவான். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கும் எனக்கும் எல்லாத்துக்கும் வேத வாக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப இந்த இதை வந்து தண்டனை எப்பயுமே அதிகமாக கொடுக்க கொடுக்க தான் மக்கள் இருக்கிறவங்க திருந்துவாங்க. அதாவது அந்த தண்டனை குற்றவாளி வந்து திருந்துவான். அதை விட்டு தண்டனை சாதாரணமாக சரிப்பா அடுத்த டைம் இந்த மாதிரி வராமல் பார்த்துக்க, பார்த்தா உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா இதையும் கேன்சல் பண்ணிடும் அப்படின்னு பயமுறுத்துறதுனால எந்த இதுவுமே அட்வொகேட்டுன்ற அந்த அவனோட முகமூடியை பயன்படுத்தி தான் இது அதிகபட்சமாக அவன் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான காரணம். அட்வொகேட்டில் எல்லா இடத்துலையும் ஓட்டை இருக்குது, அவங்க எதை வேணாலும் வச்சு தப்பிச்சு வெளியில் வந்துடலாம் அப்படின்ற ஒரு மன மென்டாலிட்டி. இது சாதாரண எங்களை மாதிரி ஆட்களுக்கு கிடையாது, வக்கீல்ன்ற முறையில் அவங்களுக்குலாம் இருக்குன்ற மாதிரி என்னோட அபிப்பிராயம்.
படிக்கிறாப்லையா அவரு?
படிக்க படிக்கிறதாக சார்.
காரில் வக்கீல் ஸ்டிக்கரும் ஒட்டியிருக்காங்க. இதை மீறி என்னென்னா காரில் கருப்பு ஸ்டிக்கர், அதாவது உள்ள காரில் யார் இருக்காங்கன்றதே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் அலோடு இல்லைன்னு தான் நான் கேள்விப்பட்ட விஷயம். அதாவது எங்கேயுமே யாருமே வந்து இந்த மாதிரி பேப்பர்கள் ஒட்டி உள்ளே இருக்க ஆள் இருக்கக்கூடாதுன்னு நான் கேள்விப்பட்டது. எனக்கு முழுசாக தெரியாது. இதை உங்கள் பார்வைக்கு எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் அவங்க காரையும் பார்த்து என்ன பண்ணணும்னு பாருங்கள். இந்த மாதிரி காரில் முகமுடி மாதிரி இது மாதிரி தான் நிறையா கிட்னாப் நடக்குது. உள்ளே யார் இருக்கான்னு தெரியாமையே வந்து கடத்திட்டு போயிடுறாங்க.
கைதான ஷியாம் சுந்தர் மீது நொளம்பூர் போலீசார் கடத்தல் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடத்தலுக்கு உதவிய சாலமன் மற்றும் தனலட்சுமி ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் குணசேகரனுடன் செய்தியாளர் கதிரவன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.